நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏங்க எங்க இருக்கீங்க?
குளிச்சிட்டு இருக்கேன்.
என்ன ஆபீஸ்க்கா போறீங்க இவ்ளோ காலையில குளிச்சிட்டு? ச்சே.
ஆண்டி குட்டி குட்டிமா, ஆண்டி செல்லம்மா, என்ன செல்லம்மா, உள்ள வாம்மா.
என்னம்மா? அம்மா என்னம்மா, என்ன பண்ற நீ?
காது கொடுத்து கேட்டேன், ஆஹா குவா குவா சத்தம். இனி மாப்பிள்ளைக்கு கிடைக்காது, இந்த குழந்தைக்கு தான் முத்தம்.
என்ன பண்ற நீ? மா முதல்ல உட்காரு. ஆமா, உனக்கு யார் சொன்னது?
அழகிய அண்ணி அனுபவம் எண்ணி அடிக்கடி சிரிச்சாளே, ரகசிய பேச்சு அம்பலமாச்சி அதை எண்ணி ரசிச்சாளே. குவா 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 குவா.
இப்ப எதுக்கு காலையிலே வந்து இங்க கச்சேரி வச்சிட்டு இருக்க?
என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
மாமா மாமா டோய், நீ அப்ப நானாய் டோய், யானை மேல குதிரை மேல பையன் வருவான் டோய், நைனா வாட்டோ ஸ்டைலா நின்னு விசில அடிப்பான் டோய், மீனாட்சி பொண்ண கண்டா கண்ண அடிப்பான் டோய்.
ஏத்த யாரு சொன்னது உங்களுக்கு?
உங்க போன்ல இருந்து தான் மெசேஜ் வந்துச்சு, அது நீங்க அனுப்பலையா?
எனக்கு தெரியும் நீங்க தான் அந்த வேலையை செஞ்சிருப்பீங்கன்னு.
சத்தியமா இல்லை Soundharya. ஏத்த என்ன ஏத்த பொம்பளை மாட்டி வர்றீங்க?
ஜூன் ஜூலை மாசத்தில் ரோஜா பூவின் வாசத்தில் ஜூனியர் ஜூனியர் கையில் கிடைப்பான். மாப்பிள ஆடுங்க மாப்பிள.
அம்மா,
அத்தை விடுங்க அத்தை, நீங்க வேற. இந்த உங்களுக்கு தெரியாது, இந்த நீங்க கிளம்புனதுக்கு அப்புறம் இனி உயிரை வாங்கிடுவா.
என்ன நீங்க எவ்வளவு சந்தோஷமான விஷயம் அது. அது என்னமோ நடக்க கூடாது நடந்துட்டா மாதிரி ரகசியமா வச்சுக்கிறதும், அத பத்தி பேச்சு எடுத்தாலும் நீங்க ரெண்டு பேரும் மூஞ்சி சுளிக்கிறதும் ஒன்னும் சரியில்லையே.
இது சம்பந்தமா நீங்க எது கேட்கறதா இருந்தாலும் இங்கேயே கேளுங்க.
ஏன் இதுல உங்களுக்கு ஏதோ சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
அத்தை, Soundharya உண்டாயிருக்கிறதுல எனக்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் உங்க பொண்ணுக்கு அதில் சந்தோஷம் இல்லை.
ஏன் மாப்பிள?
என்னத்த எல்லா கேள்வி என்னையவே பார்த்து கேட்குறீங்க? அங்கேயும் ரெண்டு கேள்வி கேளுங்க.
ஏய் என்னடி பிரச்சனை உனக்கு?
இத பாரு, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாவது, நான் கிளம்புறேன். சாயங்காலம் வந்து பேசலாம்.
உக்காரு. பெரிய மனுஷி ஒருத்தி இங்க பேசிட்டு இருக்க, நீ பாட்டு கிளம்புறங்கிற.
மா, இப்போதைக்கு இந்த குழந்தைலாம் வேண்டாம்.
எடு கொம்ப, புள்ளத்தாச்சி பொம்பளையான்னு பாக்குற. இல்லன்னா ஓங்கி உன் மூக்குல ஒரு குத்து குத்தி உன் கிளி மூக்க எலி மூக்காக்கிடுவேன்.
இப்ப என்ன உனக்கு வேணும்?
பேத்தி தான், இல்லன்னா பேரனா இருந்தாலும் ஓகே. Soundharya, உன் புள்ளைய நான் தூக்கி கொஞ்சணும்டி. என் பேர பையன் என் மேல உச்சா போகணும், இல்லன்னா இந்த கட்டை வேகாது.
இப்ப எதுக்கு இந்த கொலவெறி?
ரொம்ப போர் அடிக்குதுடி. ஒரு புள்ளைய பெத்து போட்டினா உச்சா தொடைக்கிறது, சுச்சா கழுவுறது, அந்த புள்ளைய காலையிலயும் சாயந்தரமும் குளிப்பாட்டி பவுடர்ல முக்கி எடுத்து கண்மை போட்டு என் மார் மேலையும் தோள் மேலையும் போட்டு சுமந்து வளர்க்க வேண்டாமா? புது புது தாலாட்டு பாட்டா போட்டு பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதையெல்லாம் என் பேரனுக்கு பாடித்தானே நான் பாராட்டு வாங்கணும்.
அம்மா, குழந்தைய பெத்துக்கிறதா இல்லையான்னு இன்னும் டிசைட் பண்ணலமா?
நான் முடிவு பண்ணிட்டேன். உனக்கு கட்டின ஸ்பிரிங்கு பரன் மேல கிடக்குது, அதை எடுத்து வீட்டு உத்தரத்துல மாட்டிட்டு தான் வந்திருக்கேன். அதுல ஒரு தொட்டில கட்டி உன் புள்ளைய ஆட்டியே தீருவேன்.
10 வருஷம் ஆகும், பரவாயில்லையா?
10 மாசம் டைம், அதுல ஒரு மாசம் போயிடுச்சு. ஆஸ்பத்திரியில டெலிவரி பண்ற, அப்படியே அதை எங்க வீட்டுக்கு உடனடியா டெலிவரி பண்ற.
Soundharya, அதை தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன?
பெத்ததுக்கு அப்புறம் தானே பாத்துப்பாங்க. 10 மாசம் சுமக்கிறது யாரு?
ஏய் அறிவு கெட்டவளே, டெய்லி உன் பேக முதுகுல சுமந்துக்கிட்டு வேலைக்கு போற, இத சுமக்க மாட்டியா?
புள்ள பெத்துக்கிறதுன்னு உனக்கு விளையாட்டா இருக்கா?
எனக்கு விளையாட்டா இல்லடி, உனக்கு தான் விளையாட்டா இருக்கு. புள்ள வேணும்னு அவ அவ அரச மரத்தையும் ஆல மரத்தையும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கா. பாம்பு பாலை குடிக்குமான்னு தெரியாமலேயே தினம் 1.5 லிட்டர் பாலை வாங்கி ஊத்திக்கிட்டு இருக்கா. சாமியா பார்த்து உனக்கு ஒண்ணு கொடுத்தா வேணாங்கிற. ஏன் மாப்பிள நீங்களாவது சொல்லக்கூடாதா?
நான் எனத்தை சொல்கிறது, கஷ்டப்பட்டு பெற்றுக்க போகிறவ அவ தான் சொல்லணும்.
அதத்தான் நானும் சொல்றேன். கஷ்டப்பட போறது நான் மட்டும் தானே.
அழுது அழுது பெத்தாலும் அவ தாண்டி பெத்துக்கணும், அவளுக்காக அடுத்தவங்க பெத்துக்க முடியாது. புள்ளைங்க தாண்டி வாழ்க்கையோட சுவாரஸ்யமே. ஒரு வில்லி எனக்கே அது தெரியுது, உனக்கு அது தெரிய மாட்டேங்குதே. மாப்பிள ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், இந்த புள்ளைய ஒழுங்கா பாத்துக்கோங்க. இந்த புள்ள அந்த புள்ளைய ஒழுங்கா பெத்து தரணும். நடுவுல எந்த பயப்புள்ளையாவது ஏதாவது சொல்லுச்சுன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். வர மாப்பிள.
ம்,
இந்தாங்க,
இது என்ன இந்த?
எனக்கு ஒரு பேரன் பீரப்பான், அவன் என் மாப்பிள போலவே இருப்பான். வரேன். இவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு.
அவ அவ கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது, வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இல்லையேன்னு கோவில் குளமா சுத்திக்கிட்டு இருக்காளுங்க. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்ல அவளுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கு, இவ அத போய் வேணாங்கிறாளே. ஆ மீனாட்சி, ஒன்னு சொல்லலம்மா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
ஏய் லூசா, நீ எதை பேசுறேன்னு சொல்லிட்டு என்ன பேசிட்டு இருக்க நீ?
இல்லங்க சொன்ன. இவளுக்கு என்ன 16 வயசு கோமாரிங்கிற நினைப்பா?
எவளுக்குன்னு ஒழுங்கா சொல்லு.
அதாங்க சௌந்தர்யாவுக்கு தான். ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி உருப்படாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமியா பார்த்துதான் இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளைய அவளுக்கு கொடுத்துச்சு. மாப்பிள்ளைய கொடுத்த சாமி புள்ளையும் சேர்த்து குடுக்கறப்ப பெத்து போடுறத விட்டுப்புட்டு இப்படி வேணாங்கிறாள. ஏங்க நீங்க எதுக்குங்க இப்படி மௌன சாமியாரா உட்காந்துட்டு இருக்கீங்க? தயிர்ல உரம் ஊத்தணும்னாலும் அதுல 4 வியாக்கியானம் சொல்லுவீங்க. இம்புட்டு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அமைதியா இருக்கீங்க.
நீங்க என்ன சம்பந்தி நினைக்கிறீங்க?
எனக்கும் இந்த விஷயத்துல என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்ம காலம் மாதிரி இல்லை இந்த காலம். கல்யாணமாகி 3 மாசத்துல குழந்தை இல்லைன்னா அடுத்த கல்யாணத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஊர்ல. இப்ப பசங்க வேற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னன்னு சொல்றது?
ஆமா சம்பந்தி, இருந்தாலும் Soundharya சொல்றதுல ஒரு பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
என்னத்த மண்ணாங்கட்டி நியாயம்? 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், குழந்தை பெத்துக்க முடியுமா?
நீ சொல்றதும் பாயிண்ட் தான். தள்ளாத வயசுல இருக்கிற தாத்தாங்க கூட பெரிய பெரிய பதவியில இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் நியூஸ் ஆகுதா இல்லையே? அந்த தாத்தாக்கள் புள்ள பெத்துக்கிட்டா அது நியூஸ் ஆயிடுதுல்ல.
சம்மந்தி, எல்லாமே உங்களுக்கு வேடிக்கை தான்.
ஐயா, இது நம்ம Sharadha சொன்ன ஜோக்குங்க. அவ ஜோக்குன்னு தெரியாம சொல்றான், அதை நான் கொஞ்சம் ஜோக் ஆக்கியிருக்கேன்.
என்னம்மா மீனாட்சி, நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
இதுல நான் சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு? காதல், கல்யாணம், வேலை, குழந்தை, இதெல்லாம் அவங்கவுங்க பர்சனல் விஷயம். அவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம்.
அதான பார்த்தேன், நான் ஒண்ணு சொன்னா அதுக்கு நேர் எதிரா சொல்லணுமே.
அப்படிலாம் இல்லத்த, நான் வேலைக்கு போகணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது என் கையில தான் இருக்கு. அதே மாதிரிதான் சௌந்தர்யாவுக்கும். நம்மளோட கருத்தை அவங்களுக்கு சொல்லலாம், ஆனா முடிவெடுக்கிற உரிமை சௌந்தர்யாவுக்கு தான் இருக்கு.
அது எங்களுக்கும் தெரியுது. உன் கருத்து என்னன்னு தான் நாங்களும் கேட்கறோம்.
ஆமாம்மா, உன் மனசுக்கு எதுமா சரின்னு படுது?
கல்யாணம், குழந்தையெல்லாம் கொஞ்சம் சென்டிமெண்டலான விஷயம்தான். இருந்தாலும் கரெக்டா கெரியர் செட் ஆகுறப்போ ஒரு 1-2 வருஷம் குழந்தைய தள்ளி போடுறது தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
கல்யாணம் குழந்தையெல்லாம் கொஞ்சம் சென்டிமெண்டலான விஷயம்தான். இருந்தாலும் கரெக்டா கெரியர் செட் ஆகுறப்போ ஒரு 1-2 வருஷம் குழந்தைய தள்ளி போடுறது தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் எதுவோ அவங்க முடிவு.
சமந்தி, மீனாட்சி அவ முடிவை தெளிவா சொல்லிட்டா.
ஆ,
நீங்க உங்க முடிவை சொல்லுங்க.
என்னோடதும் முடிவு கிடையாது, கருத்து தான்.
ம்.
குழந்தைய தள்ளி போடணும்னு நினைக்கிறவங்க அதை ஆரம்பத்திலே தவிர்த்திருக்கணும். குழந்தைன்னு வந்த பிறகு அதை வேண்டான்னு நினைக்கிறது எனக்கு என்னமோ தப்பா தோணுது. அப்படி பண்றது Soundharya உடம்புக்கு நல்லதில்லை. நான் கொஞ்சம் பழசா யோசிக்கிறவனா கூட இருக்கலாம். என்னோட ஒப்பீனியன் இதுதான். உங்க கருத்து என்ன சம்பந்தி?
இந்த விஷயத்துல நான் எப்பவுமே என் மருமக வழிதான். அப்புறம் எங்க ஐயா பெரியார் சொன்ன வழி. பொம்பளை ஒன்றும் குழந்தை பெத்து போடுற மெஷின் கிடையாது. அவளுக்கா குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சாளுன்னா பெற்றுக்கிட்டோம், வேணான்னா வேணாம். டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்ட எத்தனையோ பேர் கடைசியில் பொண்டாட்டியாகி அம்மா ஆயிடுறாங்க. அதனால வேலை தான் முக்கியம்னு அவ முடிவு பண்ணா அதை நான் சப்போர்ட் பண்ண தாங்க செய்வேன்.
அப்ப அடுத்து என்ன மாமா?
பாத்தீங்களா இவ கொழுப்ப? என்ன பேச விடாம இவளே சீனை முடிக்கலான்னு பாக்கறா.
நீ தான் உன் கருத்தை முதல்லயே சொல்லிட்டியே.
நீங்களும் தான் சொன்னீங்க, இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை எல்லாரும் ஆர்டரா சொன்னீங்கல்ல.
சாரி சம்பந்தி அம்மா, உங்க கருத்து என்னங்கிறத நீங்க சொல்லுங்க.
குழந்தை பெத்துக்கிறது ஒண்ணும் கடையில போய் பொம்மை வாங்குற சமாச்சாரம் கிடையாது. நினைச்சதும் எல்லாரும் பண்றதுக்கு. அவன் அவன் முட்டி மோதறான், பல டாக்டருங்களை பாக்குறான், லேகியம் சாப்பிடுறான், அவனுக்கெல்லாம் நடக்க மாட்டேங்குது. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, குழந்தைங்கிற சமாச்சாரம் கடவுளா பார்த்து குடுக்கிற ஒரு வரம். சாமி கண்ணை திறந்திருக்கு, வேண்டான்னு சொல்றது ரொம்ப முட்டாள்தனம்.
மீனாட்சி, தீர்ப்பு என்னம்மா?
முக்கியமான ஒருத்தரோட கருத்தை நம்ம கேட்கவே இல்லையே மாமா.
யாரும்மா?
புள்ளையோட அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்பா என்ன நினைக்கிறாருன்னு யாரும் கேட்கவே இல்லையே.
ஆமாம்மா, Thamizh ஐ மறந்தே போயிட்டுமே.
ம்.
பொன்மானே கோபம் ஏனோ காதல் பால் குடம் கல்லாய் போனது, ரோஜா ஏனடி முள்ளாய் போனது, பொன்மானே கோவம் ஏனோ. மீனாட்சி, என்ன மீனாட்சி?
என்ன
இல்ல எதுக்கு இந்த கோவம்?
கோவம்லாம் ஒண்ணும் இல்லையே.
இல்ல முறைக்கிறிய.
முறைக்கலையே.
இப்ப என்ன முறைக்காம நான் சிரிக்கிறியா?
நான் முறைக்கவும் இல்ல, சிரிக்கவும் இல்ல.
நியாயமா மேல கோவப்பட வேண்டியது உங்க அப்பா. அவரே பேசி ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். இப்ப நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற?
நான் டென்ஷன் ஆகலையே.
ஏய், எல்லாத்தையும் பண்ணிட்டு இல்லையே இல்லையே என்னன்னு அர்த்தம்?
இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
செம்ம கான்ல இருக்கிற போல.
இல்லையே.
அதுக்குமா
இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஒரு குட் நியூஸ் உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன?
என்ன ஸ்டேஷன் ஹெட்டா ப்ரொமோட் பண்ணிட்டாங்க.
வாழ்த்துக்கள்.
மீனாட்சி, என்ன ஸ்டேஷன் ஹெட்டா ப்ரொமோட் பண்ணிருக்கிறாங்கடி.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
உளமாற சந்தோஷம் பண்ணோம்.
சந்தோஷம்.
எங்கன்னு கேட்கலையே.
எங்க?
கன்னியாகுமரி.
சரி,
அங்க இருந்து உங்க ஊரு ஜஸ்ட் 2.5 hours தான். என்ன அங்கேயே போய் செட்டில் ஆயிடலாமா? உன்னுடைய நீண்ட நாள் கனவாச்சே.
என்னோட நீண்ட நாள் கனவுன்னு எப்ப சொன்ன?
இல்ல நீ சொன்னியோ நினைச்சேன். காலையில நீ சாப்பாடு கட்டி கொடுத்தேன்னு வையேன், கல்லடக்குறிச்சியில இருந்தே நான் தினம் கன்னியாகுமரிக்கு ஆபீஸ் போயிட்டு வந்துடுவேன். உங்க அம்மா அப்பா கூடவே நீ இருந்துடலாம். என்ன சொல்ற
வேணாம்.
மீனாட்சி?
இல்லடா வேணாம்.
ஏய் விளையாடாத, ஆபீஸ்ல சொல்லிட்டேன் நாங்க ஜாயின் பண்ணி ஆகணும்.
சரி, ஜாயின் பண்ணு.
அதானே பார்த்தேன். நம்ம எப்போ போகலாம் மீனாட்சி?
உனக்கு எப்ப தோணுதோ அப்ப ஜாயின் பண்ணு.
நான் ஜாயின் பண்றதா? நாம தான் போகணும்.
நான் எப்படி வர முடியும்?
என்னடி சொல்ற?
நான் எங்க ஆபீஸ்ல ஜாயின் பண்ணணுமே.
என்ன விளையாடுறியா?
இல்ல சரவணா, உனக்கு உன்னோட கேரியர் முக்கியம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாத. உடனடியா ஜாயின் பண்ணு.
நீ இல்லாம எப்படி?
நான் இங்க ஜாயின் பண்றேன்.
என்னது, நாம ரெண்டு பேரும் தனித்தனியாவா?
ஆமா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். ஒரு வாரம் சனி ஞாயிறு நீங்க வா, அடுத்த வாரம் நான் அங்க வரேன்.
இந்த பாரு, விளையாடாத, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
உன் கெரியர் உனக்கு முக்கியம் இல்லையா? ஸ்டேஷன் ஹெடா அப்ப நீ ஜாயின் பண்ண போறது இல்லையா?
விளையாடாத மீனாட்சி.
ஓ, நீ ஸ்டேஷன் ஹெட்னு சொன்னதும் நான் பெட்டி படைக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு உன் கூட வருவேன் நினைச்சியா? நான் தெளிவா இருக்கேன் சரவணா. நான் இந்த தடவை எதுக்காகவும் என்னோட கெரியரை விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்ன பாக்குற? முதல்ல ரெஸ்பெக்ட், அப்புறம் love. உன்கிட்ட என்னோட மரியாதைய ஏர்ன் பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
ஏய், எப்போ ஒரு தடவை தெரியாம பேசிட்டேன், அதுக்காக அதையே சொல்லி சொல்லி காட்டி ரவுண்டு காட்டி அடிச்சா எப்படி?
இல்ல சரவணா, அன்னைக்கு நீ எங்க அப்பாவை திட்டினதுனாலயோ அவருக்கு உதவி பண்ண முடியாதுன்னு சொன்னதுனாலயோ நான் இந்த முடிவை எடுக்கல.
இல்ல, எனக்கு தெரியும் அதுதான் ரீசனு.
அதுவும் ஒன் ஆஃப் the reasons, அவ்வளவுதான். ஆனா அது மட்டுமே காரணம் கிடையாது. என்னதான் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு காதல் இருந்தாலும், நீ என்ன முழுக்க முழுக்க பாத்துப்பேன்னு சொன்னாலும், ஒவ்வொரு பொண்ணும் ஈக்குவலா இண்டிவிஜுவலா இருந்தாதான் அந்த காதல் கடைசி வரைக்கும் போகும். கடுகு ஜீரகத்துல ஆரம்பிச்சு பிள்ளைக்கு கல்யாண செலவு வரைக்கும் உன்கிட்டயே எதிர்பார்த்துட்டு இருந்தா ஏதோ ஒரு இடத்துல நீ அதை சொல்லி காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நான் என்னோட கால நிக்கிறேன். என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காசு தேவைப்பட்டா அதுக்கும் உன்னை எதிர்பார்த்து நின்னுட்டு உன்னை டென்ஷன் படுத்தாம அதை நானே சுயமா சம்பாதிச்சுக்கிறேன். நானே நானேனா நானே இல்ல. எப்படி நீ சில விஷயங்களை சாதிக்கிறதுக்கு நான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறேனோ அதே மாதிரி நான் இந்த விஷயத்தெல்லாம் சாதிக்கிறதுக்கு நீ உதவியா இருக்கணும். நான் வேலைக்கு போறதையும் நம்ம காதலையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. எனக்கு எப்பவுமே சரவணனை ரொம்ப பிடிக்கும். உன்கிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் மரியாதை கலந்த காதலை நான் எதிர்பார்க்கறேன், அவ்வளவுதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Soundharya, Soundharya,
எதுக்கு இப்ப Soundharya சௌந்தர்யான்னு கூப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க? மெதுவா கூப்பிட்டு வரமாட்டேனா? என்ன விஷயம் சொல்லுங்க. ஏதோ சீரியஸா பேச போறீங்கன்னு தெரியுது, என்னன்னு சொல்லுங்க.
வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது சொன்னியா?
எதை பத்தி?
வேற எதை பத்தி? குழந்தைய பத்தி வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது சொன்னியான்னு கேட்டேன்.
ஆமா, குழந்தை இப்ப எனக்கு வேணான்ற முடிவுல இருக்கேன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? ஓ, அது எப்படி நீயா முடிவு பண்ண போச்சு?
ஏன் இப்ப முடிவு பண்ணல என்ன வந்துச்சு?
நான் தான் அப்புறமா யோசிச்சு முடிவு சொல்றேன்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி நீயா குழந்தை வேணாம்னு முடிவு எடுத்த?
ஹலோ, ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை பத்தி யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொன்னேன்ல, அதை நீங்க கேட்டீங்களா? என் பொண்டாட்டி முழுகாம இருக்கான்னு எல்லார்கிட்டயும் போய் தம்பட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்ப எல்லா பிரச்சனைக்கும் அதான காரணம். உங்களை யார் அவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ல சொன்னது? இப்பவே என் முடிவை தெளிவா அவங்க கிட்ட சொல்லிட்டாதான் உண்டு. இல்லைன்னா குழந்தை பெத்துக்க அது இதுன்னு பிரஷர் பண்ணுவாங்க. அதனால தான் எல்லார்கிட்டயும் தெளிவா சொல்லிட்டேன், எனக்கு குழந்தை வேண்டான்னு.
ஏண்டி நீ ஒரு பிள்ளைய பத்துக்கிற அம்மா மாதிரியா பேசுற? நான் மாசமா இருக்கேன்டு இப்படி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு உலகத்துல எந்த பொம்பளையும் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஊர்ல அவ கல்யாணம் ஆகி வருஷ கணக்காயும் புள்ள இல்லைன்ற ஏக்கத்துல கோயிலு கோயிலா ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. நீ என்னடாண்டா புள்ள வேணாம்னு அசால்ட்டா சொல்ற?
இத பாருங்க, நான் எனக்காக சொல்லல, எல்லாரோட நன்மைக்காக தான் சொல்றேன். கஷ்டப்பட்டு ஒரு வேலையில சேர்ந்திருக்கேன், நானும் அந்த வேலையில செட்டில் ஆகணும், நீங்களும் ஒரு நல்ல வேலை தேடிக்கணும். நம்ம ரெண்டு பேருமே லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் குழந்தை பத்தி யோசிக்கலாம்னு சொல்றேன். இது புரியல உங்களுக்கு?
ஏய், என்னடி நினைச்சுக்கிட்டே என்னை பத்தி? நாளைக்கு பிள்ளை வந்தா பிள்ளைக்கு உனக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கஞ்சி ஊத்த மாட்டேன் நானே. அந்த அளவுக்கு நான் வக்கத்து போயாதிரேன்.
இதான், இதுக்கு தான் நான் சொல்றேன், குழந்தை பிறந்தா அதுக்கு உலகத்துல என்னெல்லாம் பெஸ்டா இருக்கோ அதெல்லாம் பண்ணி தரணும்னு நினைக்கிறத விட்டுட்டு கஞ்சி ஊத்துறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்னால உங்களை மாதிரி பிள்ளைக்கு கஞ்சி மட்டும் ஊத்துனா போதும்னு நினைக்க முடியாதுங்க.
Soundharya, நீ பேசுறதெல்லாம் பாக்குறப்ப ஒரு பொம்பளை ஆள் இப்படிலாம் பேச முடியுமான்னு ஆச்சரியமா இருக்கு. இங்க பாரு, இப்போதைக்கு எந்த முடிவு எடுக்க வேணாம், யோசிச்சு அப்புறமா முடிவு எடுத்துக்குவோம். இப்போ இதை பத்தி பேசுனா தேவையில்லாம உனக்கு எனக்கு சண்டை தான் வரும்.
இத பாருங்க, நான் அறிவுபூர்வமா பேசுறேன், லைஃப பிராக்டிக்கலா டீல் பண்றேன்.
ஓ,
என்னால உங்களை மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல புள்ளைய பெத்துக்கிட்டு பால் பவுடர் கூட வாங்க காசு இல்லாம புள்ளைய கஞ்சி கிஞ்சி கொடுத்து வளர்த்துடலான்னு என்னால இருக்க முடியாது.
நீ ரொம்ப கேவலப்படுத்துற Soundharya. ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறந்தவங்களாம் மனுஷனா தெரியலையா? ஏன் நானும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தேன், அதனால நான் தான் குறைஞ்சா போயிட்டேன்.
நீங்க விதண்டவாதம் பேசுறீங்க. இதுதான் நீங்க நம்ம குழந்தைக்கு கொடுக்க நினைக்கிற ஃபியூச்சர்னா அதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லைங்க. என் குழந்தை வேற மாதிரி இருக்கணும், குழந்தைக்கு அது பண்ணி கொடுக்கணும் இது பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு ஏகப்பட்ட கனவுகள் இருக்கு. இப்ப நம்ம குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில அதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்ல. அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். பிளீஸ் இப்ப என்ன விடுங்க. 2-3 வருஷம் கழிச்சு குழந்தை வேணும் நம்ம எப்ப நினைக்கிறோமோ அப்ப நம்ம பெத்துக்கலாம்.
ஓஹோ, நினைக்கிறப்ப பத்துக்கலாம்னு என்னமோ பட்டணம் தேடி விட்டு வந்துடுற மாதிரி சொல்ற. இதெல்லாம் நடக்கிறது நடக்காது நம்ம கையில் இல்லை. குழந்தை வேணாம்னு நினைச்சேன்டா அதுக்கு ஒரு 100 காரணம் உனக்கு கிடைக்குதுல்ல. குழந்தை வேணும்னு நினைச்சு பாரு, அதுக்கும் உனக்கு 100 காரணம் கிடைக்கும். ஏய், நல்லா யோசிச்சு பாரு Soundharya, குழந்தைய நல்லபடியாக பெற்றுக்கணும்னு ஒரு நல்ல முடிவு பண்ணு.
இல்லங்க,
ப்ளீஸ் Soundharya, யோசிச்சு பார்த்து தான் சொல்கிறேன், எதையுமே உடனே முடிவு பண்ணாத.
இந்த விஷயம்லாம் சீக்கிரமா முடிவெடுத்துடணும். நாளாக நாளாக காம்ப்ளிகேஷன் தான் அதிகமாகும். என்ன கம்பல் பண்ணாதீங்க.
Soundharya, நான் இது வரைக்கும் உன்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டதே கிடையாது. வாழ்க்கையில் நான் எதுக்காகவும் ஆசைப்பட்டதும் கிடையாது. இது நம்ம குழந்தை Soundharya, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து குழந்தைய பற்றுக்கலாம்னு ஒரு நல்ல முடிவெடு. அதையும் மீறி வேற மாதிரி ஏதாவது முடிவு எடுத்தீங்கடா அதில் எனக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது.